இந்த இரண்டு மார்க்கங்களும், யூத மார்க்கம் கிறிஸ்தவ மார்க்கம், இரண்டு மார்க்கங்களும் நோக்கி பார்ப்பது யாரை தெரியுமா? சிலுவையில் தொங்குகிற மேசியாவைத்தான். தொங்க போகிற மேசுவாய் மேசியாவை யூத மார்க்கம் பார்க்கிறது, தொங்கிய மேசியாவை கிறிஸ்தவ மார்க்கம் பார்க்கிறது. இரண்டும் நோக்கி பார்க்கிறது மேசியாவைத்தான். இரண்டுக்கும் இரண்டும் நோக்கி பார்ப்பது பாவ மன்னிப்பைத்தான். ஆமென். இது ரொம்ப தெரியும் எல்லாருக்கும். நிறைய பேர் பழைய ஏற்பாட்டு மக்களுக்கு பாவ மன்னிப்பே இல்லை என்று சொல்லுகிறார்கள். நிறைய பேர் பழைய ஏற்பாட்டு மக்களுக்கு ரட்சிப்பே இல்லை என்று சொல்லுகிறார்கள். இவர்கள் என்னதான் வேதத்தை படித்தார்களோ தெரியவில்லை. இவர்கள் என்னதான் டே ஆஃப் அட்டோன்மெண்டை புரிந்தார்களோ புரியவில்லை. ஆக இவர்கள் எட்டு விதமான பண்டிகைகளை பற்றி என்னதான் அறிந்து கொண்டார்களோ தெரியவில்லை. ஆக இரண்டு மார்க்கங்களுமே நோக்கி பார்ப்பது சிலுவையில் தொங்குகிற மேசியாவைத்தான். இரண்டு மார்க்கங்களும் நோக்கி பார்ப்பது பாவ மன்னிப்பைத்தான். இரண்டு மார்க்கங்களும் நோக்கி பார்ப்பது பரிசுத்த வாழ்க்கையைத்தான். பரிசுத்த வாழ்க்கை வாழ வேண்டும், பாவ மன்னிப்போடு வாழ வேண்டும், சிலுவையை நோக்கி பார்த்து வாழ வேண்டும். இதுதான் இரண்டு மார்க்கங்களும் நோக்கி பார்க்கிறது. இதற்காகத்தான் பலிமுறையானது பலிமுறைகளானது யூத மார்க்கத்தில் நிழலாட்டமான சட்டமாயிற்று. நிழலாட்டமான சட்டமாயிற்று, நிஜத்துக்கு அறிகுறியாய். எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம், லேவியர் பதினேழாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம் போன்ற வசனங்களை வாசிக்கலாம். நான் எபிரேயர் ஒன்பது இருபத்தி ரெண்டை மாத்திரம் வாசிக்கிறேன். நியாயப்பிரமாணத்தின்படி கொஞ்சம் குறைய எல்லாம் ரத்தத்தினாலே சுத்திகரிக்கப்படும். இங்க இல்லையா? கிறிஸ்தவ மார்க்கத்துல இல்லையா அதை சொன்னது? நியாயப்பிரமாணத்துல, யூத மார்க்கத்துல. ஆக நியாயப்பிரமாணப்படி கொஞ்சம் குறைய எல்லாம் ரத்தத்தினாலே சுத்திகரிக்கப்படும். அன்றைக்கே ரத்தத்தினால் சுத்திகரிக்கப்பட்டது. என்றைக்கு அந்த ஆட்டுக்குட்டியை பலியிட ஒருவன் கொண்டு வந்து ஆட்டுக்குட்டி மேலே தன் கையை வைத்து விட்டானோ அப்பொழுதே அவனுக்குள்ளே இருந்த பாவம் ஆட்டுக்குட்டி கிட்ட போய்விட்டது. இவன் பாவம் இல்லாத நீதிமானாய் இருக்கிறான். பழைய ஏற்பாட்டில் ஏராளமான நீதிமான்கள் இருக்கிறார்களே. எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரத்தில் நீதிமான்கள் பட்டிகள் விரிந்து கொண்டு போகின்றனவே. இதையெல்லாம் யாரும் படிப்பதில்லை போல் தெரிகிறது. நியாய பிரமாணப்படி கொஞ்சம் குறைய எல்லாம் ரத்தத்தினாலே சுத்திகரிக்கப்படும். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பே உண்டாகாது. இது ரெண்டு மார்க்கங்களிலும் ரத்த ரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பே உண்டாகாது. இது ரெண்டு மார்க்கங்களிலும் உள்ளது. இது ஆபேல் முதற்கொண்டே ஆரம்பமாகிவிட்டது.
யூத மார்க்கத்துக்கு முன்னாலேயே ஏதேனிலிருந்தே ஆரம்பித்து விட்டது. ஆபேல் முதற்கொண்டே ஆரம்பமாயிட்டது. இவைகள் இயேசுவின் ரத்தத்தினாலே தான் நிறைவேறின. அதுவரைக்கும் நிழலாய் இருந்தது, இயேசுவின் ரத்தத்தினாலே நிறைவேறின என்பதால் இனி யூத மார்க்கத்தின்படி பலி செலுத்த தேவையில்லை, பலி செலுத்த வேண்டாம், நிறைவேறிவிட்டது, பலி செலுத்த வேண்டாம். இயேசுவின் பலியின் மேல் உள்ள விசுவாசத்தாலே பாவ மன்னிப்பு, இயேசுவின் பலியின் மேல் உள்ள விசுவாசத்தாலே பாவ மன்னிப்பும் பரிசுத்த வாழ்வும் அன்றும் அந்த மார்க்கத்திலும் கிடைத்தது, கிறிஸ்தவ மார்க்கத்திலும் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. எபிரேயர் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம், எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் பதிமூணு பதினான்கு வசனங்கள், எபிரேயர் பத்தாம் அதிகாரம் பதினெட்டு முதல் இருபத்தி ரெண்டு வசனங்கள், இப்படி பல வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் பதிமூணு பதினான்கு மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அது அப்படியெனில், காளை வெள்ளாட்டுக்கடா இவைகளின் ரத்தமும் தீட்டுப்பட்டவர்கள் மேல் தெளிக்கப்பட்ட கடாரியின் சாம்பலும் சரீர சுத்தி உண்டாகும்படி பரிசுத்தப்படுத்துமானால், அப்பவே பரிசுத்தப்படுத்துதியா, பரிசுத்தப்படுத்துமானால் நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவனுடைய ரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனச்சாட்சியை செத்த கிரியைகளை சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம். ஹல்லேலூயா. ஆக இந்த பழைய அந்த பழைய அடிப்படையில் எழும்பியதுதான் அன்று முதல் அந்த பழைய அடிப்படை இருக்கிறதே, வழிமுறைகள், பண்டிகைகள், இப்படிப்பட்ட காரியங்களின் அடிப்படையிலே பாவ மன்னிப்பு, பரிசுத்த வாழ்வு, ரத்தம் சிந்து இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை, இப்படிப்பட்ட அடிப்படை காரியத்திலே எழும்பியதுதான் அன்று முதல் இன்று வரை தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. என்னது அது? அதிலே ஆரம்பமானது தொடர்கிறது. ஒன்று ஸ்தோத்திர பலி, அன்றும் ஸ்தோத்திர பலி, இன்றும் ஸ்தோத்திர பலி. சரீர ஜீவ பலி அன்றும் உண்டு, இன்றும் உண்டு. நொறுங்குண்ட இருதயம் வேண்டும், அன்றும் உண்டு, இன்றும் உண்டு. விசுவாச பலி அன்றும் உண்டு, இன்றும் உண்டு. தசமபாகம் காணிக்கை பலி அன்றும் உண்டு, இன்றும் உண்டு. சங்கீதம் ஐம்பத்தொன்னு பத்தொன்பது, பிலிப்பியர் ரெண்டு பதினேழு, பிலிப்பியர் நாலு பதினெட்டு, எபிரேயர் பதிமூணு பதினஞ்சு, ரோமர் பனிரெண்டு ஒன்று, மத்தேயு ஆறு ஆறு, இப்படி பல வசனங்கள் மூலமாய் இதை அறிந்து கொள்ளலாம். ஆக முதலாவது காரியம் நான் உங்களுக்கு சொன்னது, இரண்டு மார்க்கங்களும் நோக்கி பார்ப்பது சிலுவையில் தொங்கும் மேசியாவைத்தான், பாவ மன்னிப்பைத்தான், பரிசுத்த வாழ்க்கையைத்தான் என்று நான் சொன்னேன். இரண்டாவது காரியம், யூத மார்க்கம் இருக்கிறதே, அந்த யூத மார்க்கத்துக்கு ஒரு தெய்வம் உண்டல்லவா? அந்த தெய்வத்தின் பெயர் யெகோவா.
யெகோவா என்றால் ஐ ஆம், இருக்கிறவராகவே இருக்கிறேன். யாத்திரா அது ஆங்கிலத்திலே Lord, capital L capital O capital R capital D, Lord. தமிழ்ல கர்த்தர், கர்த்தர் என்று போடப்பட்டிருக்கிறதான் யெகோவா. யாத்திராகமம் மூணாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் விளக்கமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவும் மனிதனாய் பிறந்த தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவும் யெகோவாதான் என்று வேதம் சொல்லுகிறது. பழைய யூத மார்க்கத்திலும் தேவன் யெகோவாதான். இந்த கிறிஸ்தவ மார்க்கத்தை ஸ்தாபித்தாரே இயேசு கிறிஸ்து, இவர் சிலுவையிலே ஸ்தாபித்தாரே, இவரும் யெகோவாதான். யோவான் எட்டாம் அதிகாரம் இருபத்தி நாலு இருபத்தி எட்டு, யோவான் பதினெட்டாம் அதிகாரம் ஐந்து ஆறு, இப்படி பல வசனங்களிலே நாம் வாசிக்கலாம். யோவான் எட்டாம் அதிகாரம் இருபத்தி நாலை ஆங்கிலத்திலே வாசிக்கிறேன், கேளுங்கள். ஆங்கிலத்திலே, I said therefore unto you that ye shall die in your sins, for if ye believe not that I am he, ye shall die in your sin. I am he என்பதை நீங்கள் உணராவிட்டால் நீங்கள் பாவத்திலே சாவீர்கள். நான் தான் இருக்கிறவராக இருக்கிற அவர் என்று நீங்கள் உணராவிட்டால் நீங்கள் நிச்சயமாய் பாவத்திலே சாவீர்கள். இங்க கூட கிங் ஜேம்ஸ் வெர்ஷன்ல ஐ ஆம் ஹீன்னு போட்டிருக்கு. ஆனா கத்தோலிக் தமிழ் பைபிள்ல ஐ ஆம்ங்கிறது இருக்கிறவர் அப்படின்னே போட்டிருக்குது. அதனால இன்னொரு வசனம் கூட யோவான் பதினெட்டாம் அதிகாரம் அஞ்சு ஆறு வசனங்கள், அதை நான் விளக்குறேன்னு சொல்றேன். கெத்செமனே தோட்டத்துல இயேசு கிறிஸ்து நிற்கிறார். அப்பொழுது யூதர்கள் அவரை அரெஸ்ட் பண்ண வர்றாங்க. யூதாஸ் காரியத்தும் வந்திருக்கிறான். அந்த நேரத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கேட்கிறார், நீங்கள் யாரை தேடி வந்தீர்கள் என்று கேட்கிறார். அப்பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், நசரேயனாகிய இயேசுவை தேடி வந்தோம் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அட்ரஸோடு சொல்றாங்க, நசரேயனாகிய இயேசுவை தேடி வந்தோம் என்று சொல்லுகிறார்கள். உடனே நம்ம ஆண்டவர் சொன்னது தெரியுமா? நான் தான், ஐ ஆம், ஐ ஆம், நான் தான் என்று சொன்ன உடனேயே அரெஸ்ட் பண்ண வந்தவங்க எல்லாம் மல்லாக்க விழுந்து விட்டார்கள். காரணம் என்ன? ஐ ஆம் என்றால் யெகோவா. யெகோவா என்ற ஒரு நாமத்துக்கு அவ்வளவு வல்லமை இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆக இயேசு கிறிஸ்து இவரும் யெகோவா தான். அது மாத்திரம் அல்லங்க, பிதா, குமாரன், பரிசுத்தாவி ஆகிய மூன்று ஆழ்த்தத்துவங்களுமே யெகோவா தான்.
பழைய ஏற்பாட்டு தெய்வமும் யெகோவா தான். பிதா, குமாரன், பரிசுத்தாவி என்ற மூன்று ஆள் தத்துவமும் யெகோவா தான். யோவான் இருபதாம் அதிகாரம் இருபத்தி அஞ்சாம் வசனத்துல பாருங்க, நம்ம இவரு தோமா தோமா கிட்ட சொல்றாங்க, ஐயா கர்த்தர் வந்தாரா, நாங்கள் நாங்கெல்லாம் பார்த்தோண்டான்றாங்க. இல்ல இல்ல, அவர் உயிர் தெழுந்த ஆண்டவரை நான் பார்க்கணும், அப்பத்தான் நம்புவேன் அப்படின்னு அவன் சொல்றான். அவன்கிட்ட சொல்றாங்க, யோவான் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்திலே சொல்லுகிறார்கள், மற்ற சீஷர்கள் கர்த்தரை கண்டோம். பைபிள் வச்சிருக்கிறவங்க எல்லாம் பாருங்க, கர்த்தரை, அந்த கர்த்தரைங்கிறது போல்டு லெட்டர்ல போட்டிருக்காங்க. கர்த்தர் என்றால் எல் ஓ ஆர் டி, கர்த்தர் என்றால் யெகோவா. கர்த்தரை கண்டோம் என்று அவனுடைய அவனுடனே சொன்னார்கள். ஆக யெகோவாவை கண்டோம் என்று சீஷர்கள் சொல்லுகிறார்கள். அது மாத்திரமல்ல, அவர்கள் மீன் பிடிக்கும் பொழுது மீன் பிடிக்க போயிட்டாங்க. மீன் பிடிக்கிற இடத்துல அங்கே கடல் அலையே, அந்த கடல் மேலே நடந்து வருகிறார். அப்பொழுது யோவான் இவர்தான் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என்று கண்டுவிட்டான். அவன் சொல்லுகிறான் பேதுருக்கிட்ட பாருங்க, யோவான் இருபத்தி ஒன்னாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதலால் இயேசுவுக்கு அன்பாயிருந்த சீஷன் பேதுருவை பார்த்து அவர் கர்த்தர் என்றான். எல் ஓ ஆர் டி யெகோவா. ஆக இயேசு கிறிஸ்து யெகோவா என்றான். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம், ரெண்டு கொரிந்தியர் நாலு அஞ்சு, ரெண்டு கொரிந்தியர் மூணு பதினேழு, இப்படி பல வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொரு காரியத்தை கூட உங்களுக்கு சொல்லுகிறேன். ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் வாசிக்கிறேன், கேளுங்கள். நாங்கள் எங்களையே பிரசங்கிக்காமல், ஆதி அப்போஸ்தலருடைய பிரசங்கம் என்ன தெரியுமா? நிறைய பேருக்கு இதெல்லாம் தெரிய மாட்டேங்குது. ஆதி அப்போஸ்தலருடைய பிரசங்கங்கள் என்ன தெரியுமா? நாங்கள் எங்களையே பிரசங்கியாமல் கிறிஸ்து இயேசுவை கர்த்தர் என்றும். ஆக கிறிஸ்து இயேசுதாயா யெகோவா. இப்படி பிரசங்கம் தான் ஆதி அப்போஸ்தலருடைய பிரசங்கம். வாசிக்கிறேன் கேளுங்கள் அந்த வசனத்தை. நாங்கள் எங்களையே பிரசங்கியாமல் கிறிஸ்து இயேசுவை கர்த்தர் என்றும் எங்களையோ இயேசு நிமித்தம் உங்கள் ஊழியக்காரர் என்றும் பிரசங்கிக்கிறோம். இன்றைக்கும் இயேசுவை யெகோவா என்று பிரசங்கிக்கிற கிறிஸ்தவர்கள் எங்கே? இயேசுவை யெகோவா என்று சொல்லிவிட்டாலே நம்மை பார்த்த அந்தி கிறிஸ்து என்று சொல்லுகிறானே. ஆதி அப்போஸ்தலர்கள் எல்லாம் அந்தி கிறிஸ்துவா? நிச்சயமா இந்த செய்தியை கேட்கிறவர்கள் தயவு செய்து சிந்தியுங்கள். ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். கர்த்தரே ஆவியானவர்.
கர்த்தரே ஆவியானவர். அப்படி என்றால் ஆவியானவர் எல்ஓஆர்டி, ஆவியானவர் யெகோவா, ஆவியானவர் கர்த்தர். அப்போ இயேசு கிறிஸ்துவும் யெகோவா, பிதாவாகிய தேவனும் யெகோவா, ஆக ஆவியானவரும் யெகோவா. இந்த மூவரும் ஒருவர் தான் என்று பழைய ஏற்பாட்டிலே எழுதப்பட்டிருக்கிறது. உபாகமம் ஆறாம் அதிகாரம் நாலாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிக்கிறேன் கேளுங்கள். இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். அங்கேயும் கர்த்தர் கர்த்தர். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். ஹல்லேலூயா. ஒரே தேவன் மூன்று ஆள்தத்துவமாய் மனிதனுடைய ரட்சிப்புக்காய் செயல்படுகிறார். ஆதியிலே இருந்த பொழுது அவர்கள் ஒரே தேவனைத்தான் வணங்கி கொண்டிருந்தார்கள். அந்த ஒரே தேவனுக்கு யெகோவா என்ற பெயர் இருந்தது. அதற்கு பிறகு கிறிஸ்து வந்தார். வார்த்தை தேவகுமாரனாகி மனுஷகுமாரனாய் பூமிக்கு வந்தது. பிதாவினுடைய ஆவியிலிருந்து ஆவியானவர் வந்தார். இரண்டு பேருமே யெகோவா தான். ஆக யூத மார்க்கத்தின் தெய்வ பெயரும் யெகோவா தான், கிறிஸ்தவ மார்க்கத்தின் தெய்வ பெயரும் யெகோவா தான். இந்த எல்லா தெய்வமும் ஒன்றேதான். ஆமென், ஆமென். மூணாவது காரியம் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த இரண்டு மார்க்கங்கள், யூத மார்க்கங்கள் கிறிஸ்தவ மார்க்கங்கள் இருக்கின்றனவே, இந்த இரண்டு மார்க்கங்களின் நம்பிக்கையும் விசுவாசமும் ஒன்றுதான். நிறைய கிறிஸ்தவர்களுக்கு இந்த காரியம் தெரியல. அவன் என்னமோ எதிரி மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறாங்க நியாயப்பிரமாணக்காரங்களை எல்லாம். அல்ல அல்ல, இந்த இரண்டு மார்க்கங்களின் நம்பிக்கையும் விசுவாசமும் ஒன்றுதான். நம்மவர்கள் நியாயப்பிரமாணத்தை மோசமானதாய் நினைக்கிறார்கள். நம்மவர்கள் நியாயப்பிரமாணத்தை பிழையுள்ளதாய் நினைத்து ஒதுக்குகிறார்கள். அது மகா தவறு. ரோமர் ஏழாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தையும் பதினான்காம் வசனத்தையும் உங்களுக்காக வாசிக்கிறேன், கேளுங்கள். ஆகையால் நியாயப்பிரமாணம் பரிசுத்தம் உள்ளதுதான். வேதம் சொல்லுதியா? நான் சொல்ல. நியாயப்பிரமாணம் பரிசுத்தம் உள்ளதுதான், கற்பனையும் பரிசுத்தமாயும் நீதியாயும் நன்மையுமாயும் இருக்கிறது. பதினாலாம் வசனத்தில் சொல்லுது. மேலும் நமக்கு தெரிந்திருக்கிறபடி நியாயப்பிரமாணம் ஆவிக்குரியதாய் இருக்கிறது. Spirituality is there in the law of Moses given in Old Testament at Sinai. அதனாலே அதுலயும் ஸ்பிரிச்சுவல் தான், ஆவிக்குரியது அல்லாத அது ஒன்றுமே இல்லை. நியாயப்பிரமாணம் அது ஆவிக்குரியதாய்த்தான் இருக்கிறது. இந்த நியாயப்பிரமாணம் தான் கிறிஸ்துவினிடத்திலே இஸ்ரவேல் மக்களை வழி நடத்துகிற வாத்தியாரா இருந்துச்சு, டீச்சர். அந்த நியாயப்பிரமாணம், ஆவிக்குரிய நியாயப்பிரமாணம் இஸ்ரவேல் மக்களை கிறிஸ்துவினிடத்தில் வழி நடத்துகிற வாத்தியாராய் இருந்தது. கலாத்தியர் மூணாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம் அப்படித்தான் சொல்லுகிறது. இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாய அல்ல, கலாத்தியர் மூணாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம் சொல்லுகிறேன். இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்படுவதற்கு நியாயப்பிரமாணம் நம்மை கிறிஸ்துவினிடத்தில் வழி நடத்துகிற உபாத்தியாய் இருக்கிறது. இதுக்கு மேல நியாயப்பிரமாணத்தை பத்தி என்ன சொல்லணும்? ஆக ரெண்டு மார்க்கங்களின் நம்பிக்கையும் விசுவாசமும் ஒன்றுதான். நான்காவது காரியம் உங்களுக்கு சொல்லுகிறேன். சீனாய் மலையிலே பத்து